அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். அதாவது வந்து அக்டோபர் மாத ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதில் வந்து குடும்பம் குடும்பத்தை பற்றி பார்க்கும் பொழுது ஜென்ம ராசியில் வலம் வரும் சனி மற்றும் ராகுவினால் உங்கள் ராசிக்கு ஏற்படும் தோஷத்தை வந்து தனாதிபதியாகவும் லாபாதிபதியுமான குரு பகவான் தனது சுப பார்வையினால் குறைத்து விடுகிறார். அஷ்டம ராசியில் நிலை கொண்டுள்ள சூரிய பகவான் சர்மம் சம்பந்தமான உபாதைகள் உடலை போட்டு வருத்திக்கிட்டே இருக்கும். பண வசதி போதிய அளவுக்கு இருக்கும். குழந்தைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது உற்சாகத்தை அளிக்கும். உத்தியோகம் சம்பந்தமாகவோ அல்லது குடும்ப பிரச்சனைகள் காரணமாகவோ வெளியூர் போக வேண்டியது வரும். சுக்கிரன் வந்து சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாட்டில் பணியாற்றி வரும் பிள்ளைகள் அல்லது பெண் அல்லது மாப்பிள்ளையின் வரவு மகிழ்ச்சியை தரும். பழைய கடன்கள் இருந்துச்சுன்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற முடியும். ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறதுனால திருமணமான பெண்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க. சொந்த வீட்டுக்கு குடிபோகும் யோகமும் அமைந்துள்ளது. புகழ்பெற்ற புராதன திருத்தலம் ஒன்றிற்கு சென்று தரிசித்து விட்டு வரும் பாக்கியமும் கிட்டும். சிலருக்கு கங்கா புண்ணிய நதி ஸ்நானம் பாக்கியமும் கிட்டும் என புராதன ஜோதிட நூல்கள் அறுதிட்டு கூறுது. அடுத்தது வந்து நாம் பார்க்க போகிறது உத்தியோகம். உழைப்பும் பொறுப்புகளும் கடினமாக இருக்கும். ஆயினும் நிர்வாகத்தினர், உயர் அதிகாரிகள் ஆகியோரின் ஆதரவும் பாராட்டுதல்களும் பணிகளில் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். தற்காலிக பணியில் உள்ள கும்பராசியினர் தங்கள் பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவாங்க. வேலை இல்லாமல் துன்பப்படும் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோக பொறுப்புகள் சம்பந்தமாக இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவியர் ஒன்று சேருவாங்க. அடுத்தது வந்து நான் பார்க்க போகிறது தொழில் வியாபாரம். வர்த்தகத்துறைக்கு அதிகாரம் படைத்துள்ள சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதியில் தனது ஆட்சி வீடான கும்பராசியில் சஞ்சரிக்கிறது. அவருக்கு மிதுன ராசியில் நிலை கொண்டுள்ள குரு பகவானின் பார்வை கிடைக்கிறது. வியாபாரத்தில் நல்ல லாபம் காத்துள்ளதை எடுத்துக்காட்டுது. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. நிதி நிறுவனங்கள்லாம் ஒத்துழைக்கும். தசாபூத்திகள் சுபபலம் பெற்றிருந்துச்சுன்னா வியாபார அபிவிருத்திக்கு சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்கும். அதன் மூலம் வர்த்தக பரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் போடுவீங்க.
அடுத்தது வந்து கலைத்துறையினர். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே புகழ் ஓங்கும். வாழ்க்கை வசதிகள் அதிகரிக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போயிட்டு வரும் வாய்ப்பு, அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்கும் சாத்தியக்கூறு ஏற்படும். இதன் மூலம் அந்நிய நாடுகளில் உங்கள் புகழ் பரவும். ஒரு சிலரை வெளிநாட்டின் பட தயாரிப்பாளர் ஒருவரை உங்களை தேடி வருவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் வந்து சுட்டிக்காட்டுது. அடுத்தது வந்து அரசியல் துறையினர். அரசியல் துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகுது. சுபபலம் பெற்று சஞ்சரித்து வரும் கட்சி தலைவர்களின் ஆதரவும் நீடிக்க போகுது. கட்சி தொண்டர்களின் ஆதரவும் மனசுக்கு உற்சாகத்தை தரும். உயர் பதவியில் உள்ள அதிகாரி ஒருவரின் தொடர்பு உங்கள் அரசியல் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் என்பது தெரியுதுங்க. அடுத்தது வந்து மாணவ மாணவியர் அவங்கள பற்றி பார்க்கும் பொழுது, அதாவது கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு அனுகூலமாக கை கொடுத்து வலம் வருது. அதன் பிற்பாடு ஒவ்வொருவராக விலகி போகிறாங்க. முதல் ரெண்டு வாரங்கள் படிப்பில் மனதம் வந்து தீவிரமாக ஈடுபடும். அதன் பிற்பாடு படிப்படியாக பாடங்களில் கவனம் வந்து குறையக்கூடும். தேவையற்ற விஷயங்களில் வந்து மனம் போகும். கூடிய வரையில் பிற மாணவர்களிடம் அளவுக்கு மீறி நீங்கள் பழக வேணாம். அடுத்தது வந்து விவசாயத்துறையினர். விவசாயத்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள சூரியன், செவ்வாய் மற்றும் இதர கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்வதால் வயல் பணிகளில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. உஷ்ணம் சம்பந்தமாக அதிகமாக இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் இந்த மாதம் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்தது வந்து பெண்மணிகள். குரு மற்றும் சுக்கிரன் வந்து ஆகிய இருவரும் உங்களுக்கு துணை நிற்பாங்க. மனதில் வந்து அமைதி பிறக்கும். உறவு மன அமைதியை தரும். திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். வேலை இல்லாத பெண்மணிகளுக்கு மனசுக்கு நிறைவை அளிக்கும் நல்ல வேலை அமையும். அறிவுரை: ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகுவும் அஷ்டம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகளும் சோர்வும் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் ஓய்வெடுத்து கொள்ளுங்க. சக்திக்கு மீறிய உடல் உழைப்பு அதை நீங்கள் தவிர்க்கணும். அடுத்தது வந்து பரிகாரம் வந்து என்னன்னு பார்க்கும் பொழுது, ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமையில் பசுவுக்கு உணவளிக்கிறது நல்ல பலனை தரும். அந்த இரு தினங்களிலும் அருகில் உள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபம் ஏற்றி தரிசித்துட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.